இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா மாங்கண்டு பாருங்கள், எல்லாம் ஒட்டு செடி, நல்லா தரமான செடி. 5 கிலோ பையில் தான் போட்டு வச்சுருக்குறோம். இப்போ பாருங்கள், நல்லா காய் வந்து இப்போ சீசனே கிடையாது, நல்லா காய்க்கிது, இப்போயே காய்க்கிது. பூவெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பூ வருதுண்டு, நல்லாயிருக்கும். எல்லா ரகமும் இருக்குது. கிளிமூக்கு, மல்கோவா, பங்கனப்பள்ளி எல்லா ரகமும் இருக்குது நம்மக்கிட்ட. செடி வந்து தரமான செடியாக இருக்கும். எஸ்கே ரோஸ் நர்சரி கார்டனில் தான், கீரமூர் டோல்கேட்டு, நாமக்கல். செடி வந்து நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட செடி ரோஸுலேருந்து எல்லா செடியுமே எல்லா ரகமும் இருக்குது. செடி வந்து நல்ல தரமான செடியாக இருக்கும், நல்லாயிருக்கும். எப்போ வேணாலும் வரலாம், வந்து வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து செடி வந்து நல்லா தெளிவாகத்தே எடுத்துகிட்டு வருவாங்க. செடி நல்லாயிருக்கும். வர்ற கஸ்டமருக்கு நல்ல செடியாக கொடுக்கணுன்ட்டு. செடி பாருங்கள், எவ்வளோ ஒரு நல்லா இருக்குன்னு. இப்போயே சீசனே கிடையாது, இப்போ வந்து பூ எப்படி பூத்து இப்போயே காய்க்குது பாருங்கள். எல்லா செடியுமே நல்லாயிருக்கும். செடி பாருங்கள், 5 கிலோ பையில் தான் இருக்குது. அதுலேயே எவ்வளோ காய்.